Welcome to Sangeetha Anbalagan channel. வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கள் கிராமத்தில் இருக்கிற நிலத்துக்கு போனோம். கூட பைரவியும் கூட்டின்னு போனோம். நாங்கள் எல்லாரும் ரெடியாக இருக்கிறத பார்த்து பைரவ் டல்லாயிட்டான். அதுக்கப்புறமா அவன்கிட்ட நீயும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதும் உடனே வரான் பாருங்கள். கார் சவுண்டு கேட்டாலே வெளியே ஓடி வந்துடுவான். பைரவுக்கு காரில் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். கேட்டு நாங்கள் சாத்தி வச்சுருக்குறோம். திறந்துட்டு எப்படி ஓடுறான் பாருங்கள், எவ்வளோ குஷியாக அவனே ஏறி உள்ளே போகிறான் பாருங்கள். பைரவ் ஜன்னல் ஓரத்தில் உக்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துன்னு வருவான். ஆனால் நிறைய ஜொல்லும் விடுவான். எனக்கு மாமியார் வீடு ஆண்டியப்பனூர். திருப்பத்தூர்லேருந்து ஆண்டியப்பனூர் போக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். இவன் எங்கள் தம்பி பையன். நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் கூடயே வந்துடுவான். பைரவ் ஜாலியாக உக்காந்து வேடிக்கை பார்த்துன்னு வர்றதை பாருங்கள். நாங்கள் ஊருக்கு போகிற வழியில் மெயின் ரோட்லேயே எவ்வளோ உயரமான ராஜகாளியம்மன் இருக்குது பாருங்கள். போகிற வழியில் தர்பூசணி பழம் கடை போட்டு இருந்தாங்க. கிலோ இருபது ரூபான்னு தர்பூசணி பழமும் வாங்கிட்டு போனோம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது எங்கள் நிலம். குத்தகைக்கு விட்டுட்ருக்குறோம். கேழ்வரகு அறுவடை பண்ணின்னு இருக்கிறாங்க. வாழையும் போட்டிருக்கிறாங்க. வாழை கொலையெல்லாம் விற்றாச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பம்ப் செட் கிணறு. எப்பயுமே வடியாத தண்ணி இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறதெல்லாம் மாட்டுக்கு தெனைப்பயிறு. எங்கள் நிலத்துல நெல், கலக்காய் இது மாதிரியெல்லாம் கூட பயிர் பண்ணுறாங்க. பச்சையாக அறுத்து சாப்பிட்றதுக்காக அப்படியே கொஞ்சம் கேழ்வரகு அறுத்து கொடுத்தாங்க. நல்லா பன்னெண்டு மணி உச்சி வெயிலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அறுக்குறாங்க பாருங்கள். பக்கத்து நிலத்துலேயே மாங்காவும் இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு மாங்காவும் அறுத்துக்கினேன். இந்த மாங்காவை நான் உப்பு, வெல்லம், மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நசுக்கி சாப்பிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.